அனைவருக்கும் வணக்கம். குரு லக்னம் முதல் 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லக்னத்திலேயே குரு இருந்தா ஆயுள் விருத்தி நல்லா இருக்கும், நல்ல செல்வந்தரா இருப்பார், ஜோதிட ஞானம் ஜோதிட அறிவு இவருக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வீட்டில் குரு பகவான் இருந்தாருன்னா வாக்கு நலம் அமைதியாக இருக்கும், குடும்பம் நல்ல அமைப்பில் வளம் பெறும். மூணாவது வீட்டில் குரு இருந்தார் அப்படின்னா மன ரீதியில சில பிரச்சனை பாதிப்பு கண்டிப்பாக கொடுப்பாரு. நாலாவது வீட்டில் குரு இருந்தார் அப்படின்னா அம்மாக்கு சில நல்ல அமைப்பு கிடைக்கும். இந்த ஜாதகத்தாரான அம்மாக்கு நல்ல சில அமைப்புகள் கிடைக்கும். வண்டி வாகன ரீதியில சில மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்பு தான். அஞ்சாவது வீட்டில் குரு இருந்தார் அப்படின்னா இப்போ கிடையாது, வயசானவங்களுக்கு அவங்க புத்திரரால ஒரு 10% கூட ஒரு பிரயோஜனம் கண்டிப்பாக இருக்காது. புத்திரர்கள் நம்மளை பார்ப்பாங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து இவங்களை பார்க்க மாட்டாங்க, பெற்றோர்களை. இந்த ஜாதகத்தார் எந்த ஜாதகத்தாருக்கு 5ல குரு இருக்கோ அந்த குருவோட அமைப்பு பிரகாரம் அவங்க வந்து பெற்றவர்களை பார்க்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கான வாய்ப்பும் கிடைக்காது. ஒன்று அப்படின்னா அவங்கள பிரிஞ்சுதான் வாழ்ந்தாகணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். அது போக புத்திர பாதிப்புங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். ஆறாவது வீட்டில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, மறைவு தானே, அதனால எந்த ஒரு பாதிப்புங்கிறது கொடுக்க மாட்டார். ஏழாவது வீட்டில் இவர் தனியாக இருந்தாருன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருமணம் நடக்கும்போது ஒரு நல்ல அமைப்புங்கிறது கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒன்ஸ் அவங்க ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்க, அவங்க நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படும் போது அந்த விஷயத்தில் அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா அவங்க கல்யாணமே வேணாம்னு சொல்லி போறக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அதுவே ஆட்சி உச்சமாக இருந்தாலும் இல்லை ராகு கேது கூட இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு கிடையாது, சில பிரச்சனை பாதிப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாவது வீட்டில் குரு பகவான் இருந்தார் அப்படின்னா ஆயுள் நல்லபடியா இருக்கும். ஆனா வண்டி வாகன ரீதியில சில பிரச்சனைகள் கண்டிப்பா இவருக்கு கொடுக்கும். அதுவும் ராகு கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பா இவருக்கு ஆக்சிடென்ட் ரீதியில சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த மாதிரி உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போது எட்டாவது இடத்துல குருவும் ராகுவும் சேர்க்கை இருந்தா கொஞ்சம் பொறுமையா போறது நல்லது. ஒன்பதாவது வீட்டுல குரு இருந்தா நல்ல புத்தி, நல்ல அப்பா தந்தைக்கிடையே அப்பா மகனுக்கிடையே நல்ல உறவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. 10வது வீட்டுல குரு பகவான் இருந்தார், ஆட்சி உச்சமா இருந்தாருன்னா தலைவர், தனி பண்பு, தனி அமைப்பு எல்லாமே ஒரு தனித்துவமா இருக்கும். ஏன்னா குரு இருக்கும்போது குரு பொறுத்தளவுக்கு ஆசிரியர், நல்ல அரசு பணி இதெல்லாம் முயற்சி பண்ணும்போது 10வது இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா அதுல ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. 11வது வீட்டுல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா லாபம், பணவரவு நல்லா அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வீக ரீதியில இருக்கிற சில வாய்ப்புகள் அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. 12வது வீட்டுல குரு பகவான் இருந்தாருன்னா சுப விரயங்கள் நிறைய இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகன ரீதியில சுப விரயம் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இடம் வாங்குறதுக்கான சுப விரயம் ஆகும். அந்த மாதிரி வாங்குறதுக்கான அமைப்பு நிறைய இருக்குது. வெளி டிராவல், அதாவது வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குதுங்க. இது வந்து வெறும் பொது பலன் மட்டும்தான். நன்றி.